அஸ்ஸலாமு அலைக்கும். நம்முடைய மொபைலுக்கு மெசேஜ் வரும், இந்த மாதிரி உங்கள் அக்கௌண்ட்லேருந்து பணம் எடுத்துருக்காங்கன்னு சொல்லி. எதுக்கு எடுத்துருக்காங்கன்னு நமக்கு தெரியாது. சில இது பர்பஸாக இருக்கும், சில இது ஒன்றும் தெரியாது. அப்போ நீ என்ன பண்ணணும், இதுக்காக லீவ் போட்டு நீ பேங்க்கில் போய் என்கொயரி பண்ணணும். முன்னெல்லாம் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பேங்க்கில் போய் தான் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண வேண்டியது இருந்தது. ஒரு Autopay சிஸ்டம் கூட நம்ம பேங்க்கில் போய் எழுதி கொடுத்தா பண்ண வேண்டியது இருந்தது. ஆனால் இப்போ அப்படி இல்லை, டெக்னாலஜி எங்கேயோ போயிடுச்சு. அதனால் வந்து வீட்டில் உட்காந்து அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கலாம், நம்ம Autopay சிஸ்டத்தை ஆன் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் ஒரு ஓகே பண்ணால் போதும், நம்ம யாருக்கு பணம் அனுப்ப சொல்கிறோமோ அது மாதம் மாதம் பணம் கொடுத்துட்டு இருக்கோம். இந்த மாதிரி இருக்கனால என்ன பண்ணுறோம்னா, ஜஸ்ட் நம்ம வந்து Autopay சிஸ்டம் ஆன் பண்ணி வச்சிருப்போம். எப்போ சப்போஸ் ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன்னா, இப்போ ஓடிடி ஆப் இருக்குது. இப்போ ஏதாவது ஓடிடி ஆப்புக்கு, இப்போ நெட்ஃப்ளிக்ஸ், அமேசான் பிரைம் இதுக்கு நம்ம பணம் கட்டுறோம் மாதம் மாதம். அப்படிங்கும்போது அதை வந்து நம்ம Autopay சிஸ்டத்தில் போட்டிருப்போம். அதாவது மாதம் ஆனவுடனே அது கட்டாகிற மாதிரி. நம்ம இந்த ஓடிடி ஆப்பை நமக்கு தேவையில்லை மறந்துடுவோம். ஆனால் என்ன பண்ணியிருப்போம்னா, இந்த Autopay சிஸ்டத்தை கட் பண்ணாம விட்டுருப்போம். அதனால என்ன பண்ணணும்னா, மாதம் மாதம் நம்மளுடைய அக்கௌண்ட்ல பணம் போய்கிட்டே இருக்கும். இதே மாதிரி வேறு எதுக்காக நீங்கள் அந்த மாதிரி பண்ணியிருப்பீங்க, அதுக்கெல்லாம் வந்து ஸ்டாப் பண்ணுறதுக்காக தான் இந்த Autopay சிஸ்டத்தை எப்படி கேன்சல் பண்ணுற மெத்தட் சொல்லி தரேன், பார்த்துக்கிறங்க. மொபைலில் GPay அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணுங்க. அந்த ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. அந்த ஐக்கானை கிளிக் பண்ண உடனே கார்னரில் ப்ரொஃபைலில் உங்கள் ஃபோட்டோ வரும். அந்த ஃபோட்டோவை கிளிக் பண்ணுங்கள். அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி மேலே வந்தீங்கன்னா Autopay இருக்கும். Autopay கிளிக் பண்ணுங்கள். ஆட்டோ பேயில் பார்த்தா ஃபர்ஸ்ட் லைவ், பெண்டிங், கம்ப்ளீட்னு இருக்கும். இப்போ லைவ்ல வந்து எனக்கு எதுவுமே இல்லை, எல்லாமே நான் Autopay கேன்சல் பண்ணிட்டேன். அதே மாதிரி பெண்டிங்கில் வந்து சில பேர் ரிக்வஸ்ட் கொடுத்துருப்பாங்க, இந்த அக்கௌண்ட்டுக்கு ஏதாவது பணம் அனுப்ப போறீங்களான்னு. அதுக்கு அதுவும் தேவையில்லை, கேன்சல் பண்ணியாச்சு. கம்ப்ளீட்டட், இதுவரை நான் எது எதுக்கு பணம் கட்டியிருக்கேங்கிற மெத்தடுக்கு பாருங்க. நான் எது எதுக்கு பணம் கட்டியிருக்கேன்னு, நெட்ஃப்ளிக்ஸ்க்கு பணம் கட்டியிருக்கேன். அதை வந்து ஆட்டோ பேவை கேன்சல் பண்ணிட்டேன். இதே மாதிரி ஆட்டோ பேயில் வந்து இந்த நெட்ஃப்ளிக்ஸ் வந்து ஃபஸ்ட்டு இந்த இடத்துல இருக்கும், இந்த லைவ்ல இருக்கும். இந்த லைவ்ல உள்ள நெட்ஃப்ளிக்ஸை அப்படி கிளிக் பண்ணுங்க. நான் இமேஜ் நான் சொல்கிறேன், நீங்கள் பார்த்துங்க. கிளிக் பண்ணிட்டு உடனே அடுத்த செகண்ட் கீழே வந்து Autopay கேன்சல் கீழே வரும், ஓகேவா? அந்த Autopay கேன்சலை கிளிக் பண்ணிட்டீங்கன்னாவே கன்ஃபார்ம் கேட்கும். கன்ஃபார்ம் கொடுத்தீங்கன்னா இந்த இடத்துல உள்ளது இந்த மாதிரி எம்டி ஆயிரும். அதனால நீங்கள் வந்து ஈஸியாக இந்த இடத்துல எதுவும் இருக்கான்னு மட்டும் செக் பண்ணிக்கிறங்க. உங்களுடைய கூகுள் பே அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி இதில் எதுவும் அக்கௌண்ட் இருக்கான்னு பாருங்கள். இருந்தால் எல்லாத்தையும் எடுத்து கேன்சல் பண்ணிருங்க. சப்போஸ் நெசசரியாக உங்களுக்கு தேவைப்படுது, எனக்கு இது தேவை அப்படின்னு வந்தால் விட்டுருங்க. தேவையில்லாத ஏதாவது இருந்தால் கேன்சல் பண்ணிடுங்க. நீங்கள் இதுவரை எவ்வளோ பணம் அனுப்பியிருக்கீங்கன்னு பார்க்குறதுக்கு இந்த கம்ப்ளீட்டட் பாருங்கள். இதில் எல்லா டீட்டெயில்ஸ் இருக்கும். சப்போஸ் இந்த இதை பார்த்து கிளிக் பண்ணிங்கன்னா அதில் டீட்டெயில்ஸ் காட்டும், எப்போ இருந்து எப்போ அனுப்பியிருக்கோம் அப்படிங்கிறத காட்டும். அதனால தான் நம்மளை தெரியாமல் இதை பாருங்கள், டேட்டை பாருங்கள். ஸ்டார்ட் டேட் வந்து 10 நவம்பர் 2024, எண்டு டேட் அவனே ஒரு ஃபினிஷிங் பண்ணிருக்கான், 2054 போட்டுருக்கான். நம்மளுக்கு தெரியாமல் பணம் போகும். அதனால இந்த மாதிரி உள்ளதை நீ கேன்சல் பண்ணுறதுக்காக தான் சொல்கிறேன். ஜஸ்ட் லைவ்ல வந்து ஒவ்வொரு அக்கௌண்ட்டாக இருக்கும், வரிசையாக இருக்கும். அந்த அக்கௌண்ட்டில் ஏதாவது ஒன்று கிளிக் பண்ணி தேவையில்லாத கிளிக் பண்ணி கீழே வந்து Autopay கேன்சலை கொடுத்துருங்க, ஆட்டோமேட்டிக்காக கேன்சல் ஆகிடும். இதே மாதிரி தேவையில்லாதெல்லாம் எடுத்து ரிமூவ் பண்ணிட்டீங்கன்னா உங்கள் பணம் உங்கள் அக்கௌண்ட்லேருந்து போகாது. இப்போ நீங்கள் அதை பார்த்துருப்பீங்க எப்படி சிம்பிளாக இருக்க மெத்தடு. ஏன்னா நம்மளுடைய பணம் வந்து தேவையில்லாமல் போகக்கூடாதுங்கிறக்காக தான் இந்த Autopay சிஸ்டத்தை எப்படி கேன்சல் பண்ண சொல்லி கொடுத்தேன். இதை உங்கள் நட்பு வட்டாரம் அதிகமாக ஷேர் பண்ணுங்கள். தேவையில்லாமல் நிறைய பேருடைய பணம் அவங்களுக்கு தெரியாமல் போகுது. அதனால இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணுங்கள். சில பேர் சொல்லலாம், நான் GPay use பண்ணுறேன், அப்போல்லாம் ஆட்டோ பேலாம் பண்ணலேன். இருந்தாலும் நீங்கள் ஒரு தடவை செக் பண்ணிக்கிறங்க அந்த ஆட்டோ. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்முடைய AFRIN RAMNAD BAZAR YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க. இன்ஷா அல்லாஹ் அடுத்த ஒரு நல்ல வீடியோ சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.